வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் மணி துரைசாமி. தலைப்புச் செய்திகள். ஃபிஜி, நியூசிலாந்து, தைமூர் நாடுகள் பயணத்தை முடித்துக் கொண்டு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று மாலை புதுதில்லி திரும்பினார். விவசாயிகளின் வாழ்க்கைத் தரத்தையும் பொருளாதாரத்தையும் உயர்த்த வேண்டும் என்பதில் மத்திய அரசு உறுதியுடன் இருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மாலத்தீவு சென்றுள்ள வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் இந்தியா உதவியுடன் மேற்கொள்ளப்படும் இரண்டு வளர்ச்சித் திட்டங்களை தொடங்கி வைத்தார். தமிழகத்தில் சேலம், கள்ளக்குறிச்சி, திருச்சிராப்பள்ளி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இன்றும் நாளையும் மிக கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் நாற்பது தங்கம், இருபத்தி ஏழு வெள்ளி, இருபத்தி நான்கு வெண்கலப் பதக்கங்களுடன் சீனா முதல் இடத்தை பிடித்துள்ளது. அமெரிக்கா இரண்டாவது இடத்திலும் ஜப்பான் மூன்றாம் இடத்திலும் உள்ளன. இனி விரிவான செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு மூன்று நாடுகள் பயணத்தை முடித்துக் கொண்டு இன்று மாலை புதுதில்லி திரும்பினார். ஃபிஜி, நியூசிலாந்து, தைமூர் நாடுகளுக்கு அரசுமுறை பயணம் மேற்கொண்ட குடியரசுத் தலைவர் அந்நாட்டு தலைவர்களுடன் இருதரப்பு பேச்சுக்களை நடத்தியுள்ளார். இந்த பயணத்தின்போது பல்வேறு ஒப்பந்தங்களும் கையெழுத்தாகியுள்ளன. இந்த மூன்று நாடுகளில் வசிக்கும் இந்திய வம்சாவளியினரையும் குடியரசுத் தலைவர் சந்தித்து பேசினார். நியூசிலாந்து நாட்டுடன் வர்த்தக ஒத்துழைப்புக்கான ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. சர்வதேச சோலார் கூட்டமைப்புக்கு அந்நாடு ஒப்புதல் வழங்கியுள்ளது. கிழக்கு தைமூர் நாட்டின் ஒலிபரப்புக் கழகத்திற்கும் பிரசார் பாரதிக்கும் இடையே நிகழ்ச்சிகளை பகிர்ந்து கொள்வதற்கும் ஒலிபரப்பு தொடர்பான அதிகாரிகளுக்கான பாஸ்போர்ட், விசா தொடர்பான ஒப்பந்தமும் கையெழுத்தாகியுள்ளது. ஃபிஜி பயணத்தின்போது இந்தியாவின் உதவியுடன் அமையவுள்ள நூறு படுக்கைகளுடன் கூடிய உயர் சிகிச்சை மருத்துவமனைக்கான ஒப்பந்தமும் கையெழுத்தானது. பருவநிலை மாற்றங்களை தாங்கி அதிக விளைச்சல் தரக்கூடிய நூற்று ஒன்பது பயிர் ரகங்களை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று வெளியிட்டார். புதுதில்லியில் இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிலையத்தில் இந்த பயிர் ரகங்களை அவர் வெளியிட்டார். முப்பத்தி நான்கு வயல் சாகுபடி பயிர்கள், இருபத்தி ஏழு தோட்டக்கலை பயிர்கள் உள்ளிட்ட அறுபத்தோரு பயிர் வகைகள் இதில் அடங்கும். சிறு தானியங்கள், எண்ணெய் வித்துக்கள், பருப்பு வகைகள், கரும்பு, பருத்தி உள்ளிட்ட பல்வேறு வகையான புதிய பயிர் ரகங்கள் இதில் இடம்பெற்றுள்ளன. பழங்கள், காய்கறிகள், நறுமணப் பயிர்கள், பூக்கள் மற்றும் மருத்துவ தாவரங்கள், தோட்டக்கலை பயிர் ரகங்களும் இதில் இடம்பெற்றுள்ளன. இந்த நிகழ்ச்சியில் பிரதமர் விவசாயிகள் மற்றும் வேளாண் விஞ்ஞானிகளிடையே கலந்துரையாடினார். புதிதாக கொண்டுவரப்பட்டுள்ள பயிர் ரகங்களின் முக்கியத்துவம் குறித்து எடுத்துரைத்த பிரதமர், வேளாண் பொருட்களுக்கு மதிப்பு கூட்டுவதன் வாயிலாக விவசாயிகள் அதிக லாபம் பெற்று வருமானத்தை பெருக்கலாம் என்று கூறினார். விவசாயிகளின் வாழ்க்கை தரத்தையும் பொருளாதாரத்தையும் உயர்த்த வேண்டும் என்பதில் மத்திய அரசு உறுதியுடன் இருப்பதாகவும் பிரதமர் தெரிவித்தார். இதில் பங்கேற்ற விவசாயிகள் புதிய பயிர் ரகங்கள் தங்களுக்கு மிகவும் பயனுள்ளவையாக இருக்கும் என்று கூறினர். சாகுபடி செலவு இதனால் குறையும் என்றும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த வகையிலும் இந்த பயிர் ரகங்கள் அமையும் என்றும் விவசாயிகள் தெரிவித்தனர்.
ஊட்டச்சத்து மிக்க உணவை பெற சிறுதானிய வகைகளுக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என்று வலியுறுத்திய பிரதமர் இயற்கை வேளாண்மையின் பயன்கள் குறித்தும் எடுத்துரைத்தார். தற்போது அதிக அளவில் விவசாயிகள் இயற்கை விவசாயத்தில் மிகுந்த நம்பிக்கையுடன் சாகுபடி செய்ய முன்வந்திருப்பதை தாம் பாராட்டுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். பொதுமக்களும் ரசாயன உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லிகள் பயன்பாடு இல்லாத இயற்கை வேளாண் பொருட்கள் மீது மிகுந்த நாட்டம் கொண்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்க மத்திய அரசு எடுத்து வரும் நடவடிக்கைகளை வரவேற்பதாக இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற விவசாயிகள் தெரிவித்தனர். வேளாண் அறிவியல் மையங்கள் மூலமாக விவசாயத்திற்கு தேவையான தகவல்களையும் விழிப்புணர்வையும் ஏற்படுத்தி வருவதாகவும் அவர்கள் பாராட்டு தெரிவித்தனர். ஒவ்வொரு மாதமும் புதிய பயிரகங்கள் கொண்டுவரப்படும் முயற்சி தங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்துவதாகவும் விவசாயிகள் தெரிவித்தனர். நூற்றுக்கும் மேற்பட்ட தரமான பயிரகங்களை உருவாக்கி தந்துள்ள வேளாண் விஞ்ஞானிகளுக்கு பாராட்டு தெரிவிப்பதாக கலந்துரையாடலின் போது பிரதமர் தெரிவித்தார். பிரதமரின் வழிகாட்டுதலின்படி புதிய உத்வேகத்துடன் தாங்கள் கடமையாற்றி வருவதாக விஞ்ஞானிகள் தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு செய்தியாளர்களிடையே பேசிய மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌகான், குறைந்த செலவில் அதிக வருவாய் ஈட்டும் அமோக விளைச்சல் தரும் ரகங்கள் விவசாயிகளின் வருமானத்தை பெருக்கும் என்று கூறினார். பருவநிலை மாற்றங்களை தாங்கி வளரும் பயிர் வகைகள் அதிக அளவு ஊட்டச்சத்து நிறைந்தவையாக உள்ளன என்று திரு சௌகான் தெரிவித்தார். இந்திய பெருங்கடல் நாடுகள் மண்டலத்தில் மாலத்தீவுகள் இந்தியாவின் முக்கிய நட்பு நாடாக உள்ளது என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். அரசுமுறை பயணமாக மாலத்தீவு சென்றுள்ள திரு ஜெய்சங்கர் இந்திய அரசின் உதவியுடன் அட்டு சீரமைப்பு மற்றும் கடற்கரை பாதுகாப்பு திட்டங்களை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய அவர், இந்திய பெருங்கடல் பகுதியின் முக்கிய பொருளாதார வர்த்தக மையமாக அட்டு பகுதியை மேம்படுத்துவதற்கு இந்த இரு திட்டங்களும் உதவிடும் என்று தெரிவித்தார். எண்பது மில்லியன் அமெரிக்க டாலர் முதலீட்டில் மேற்கொள்ளப்படும் அட்டு பகுதியில் பொருளாதார வளர்ச்சிக்கு மட்டுமின்றி சுற்றுலாவையும் மேம்படுத்தும் என்று தெரிவித்தார். ஒட்டுமொத்தமாக மாலத்தீவின் வளர்ச்சிக்கு இந்த இரு வளர்ச்சித் திட்டங்களும் முக்கிய பங்களிப்பை வழங்கும் என்றும் அவர் கூறினார். புதிய வேலைவாய்ப்புகள், புதிய சுய தொழில்கள், வர்த்தகம் ஆகியவை விரிவாக்கம் செய்யப்படுவதற்கு வழி பிறந்திருப்பதாக அவர் தெரிவித்தார். கடந்த சில ஆண்டுகளில் இந்தியா அட்டுவில் இருநூற்றி இருபது மில்லியன் அமெரிக்க டாலர் முதலீடு செய்திருப்பதாக தெரிவித்த திரு ஜெய்சங்கர், மாலத்தீவின் வளர்ச்சியில் இந்தியாவின் பங்களிப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது என்றும் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
நேயர்களே, நாட்டின் சுதந்திர தினத்தை ஒட்டி இல்லந்தோறும் தேசிய கொடியேற்றும் இயக்கம் தற்போது நடைபெற்று வருகிறது. வரும் பதினைந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த இயக்கத்தில் அனைவரும் பங்கேற்று தேசிய கொடியை ஏற்றி எடுத்துக்கொண்ட செல்ஃபி புகைப்படத்தை ஹர் கர் திரங்கா டாட் காம் என்ற இணையதளத்தில் பதிவேற்றம் செய்வோம். தேசிய கொடியை ஏற்றுவோம், தேசத்தின் பெருமையை போற்றுவோம்.
ஜம்மு காஷ்மீரின் அனந்த்நாக் மாவட்டம் கோக்கர்நாக் என்ற இடத்தில் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் வீரமரணம் அடைந்த ராணுவ வீரர்களுக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் வீரவணக்கம் செலுத்தியுள்ளார். நாட்டுக்காக தங்களது இன்னுயிரை ஈந்த வீரர்களின் குடும்பத்தினரோடு அவர்களின் இழப்பையும் துயரத்தையும் பகிர்ந்து கொள்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். வீரர்களின் குடும்பத்தினருக்கு அரசும் நாட்டு மக்களும் எப்போதும் துணை நிற்பதாகவும் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். அன்னையின் பெயரில் மரம் நடுவோம் என்ற பிரதமரின் அழைப்பை ஏற்று அனைவரும் இந்த இயக்கத்தில் பங்கு பெற்று வலுப்பெற செய்ய வேண்டும் என்று தமிழக பிஜேபி தலைவர் திரு அண்ணாமலை கூறியுள்ளார். திருப்பூர் மாவட்டம் தாமரைக்குளத்தில் தன்னார்வ அமைப்புகளுடன் இணைந்து மரம் நடும் இயக்கத்தில் அவர் கலந்து கொண்டார். சுதந்திர தினத்தை முன்னிட்டு இல்லந்தோறும் தேசிய கொடி ஏற்றும் இயக்கத்திலும் மக்கள் பங்கு பெற வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார். ஹர் கர் திரங்கா இணையதளத்தில் தேசிய கொடியின் செல்ஃபி எடுத்து மக்கள் பதிவிட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு வளர்ச்சியடைந்த பாரத்தை உருவாக்க முனைப்பான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக அவர் தெரிவித்தார். முதுநிலை மருத்துவ பட்டப்படிப்புகளுக்கான நீட் நுழைவுத் தேர்வு இன்று நாடு முழுவதும் நடைபெற்றது. தேசிய தேர்வு முகமை நடத்திய இந்த தேர்வில் இரண்டு லட்சத்துக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். கடந்த ஜூன் மாதம் நடைபெறுவதாக இருந்த இந்த தேர்வு குறிப்பிட்ட சில காரணங்களால் ஒத்திவைக்கப்பட்டது. தமிழகத்தின் திருப்பூர் மாவட்டத்தில் நாற்பத்தி நான்கு இடங்களில் நூற்று பன்னிரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மருத்துவத்துறை சார்ந்த கட்டடங்கள் கட்டப்பட்டு வருவதாக மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். வேலம்பாளையத்தில் கட்டப்பட்டு வரும் அரசு மருத்துவமனையில் உயர்தர சிகிச்சை அளிப்பதற்கான கட்டமைப்புகள் நிறுவப்பட்டிருப்பதாகவும் விரைவில் இது பயன்பாட்டிற்கு வரும் என்றும் அவர் தெரிவித்தார். முன்னதாக ஈரோடு அரசு பல்நோக்கு மருத்துவமனையில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள கட்டண படுக்கை அறைகளை அவர் திறந்து வைத்தார். அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகளின் எண்ணிக்கை கடந்த மூன்று ஆண்டுகளில் இரண்டு மடங்காக உயர்ந்திருப்பதாகவும் அவர் கூறினார். ஈரோடு, கன்னியாகுமரி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்களில் சாயப்பட்டறைகள், தோல் பதனிடும் தொழிற்சாலைகள் போன்றவற்றால் புற்றுநோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக அவர் தெரிவித்தார். இதனை தடுக்கும் நோக்கில் அனைத்து மாவட்டங்களிலும் புற்றுநோய் பரிசோதனை மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்தார். தமிழகத்தில் சேலம், கள்ளக்குறிச்சி, திருச்சிராப்பள்ளி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இன்றும் நாளையும் கனமழை முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கோயம்புத்தூர் மாவட்ட மலைப்பகுதிகள், நீலகிரி, ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட பதினேழு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி வண்ணமிகு கலை நிகழ்ச்சிகளுடன் இன்று நிறைவடைகிறது. இந்திய நேரப்படி நள்ளிரவு பன்னிரண்டரை மணி அளவில் நடைபெறவுள்ள இந்த நிறைவு நிகழ்ச்சியின் போது நடைபெறும் வீரர்கள் அணிவகுப்பில் இந்தியாவின் தேசிய கொடியை மனு பாக்கரும் ஸ்ரீஜேசும் ஏந்திச் செல்வார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆடல் பாடல் என பல்வேறு கலை நிகழ்ச்சிகளுடன் இந்த நிறைவு நிகழ்ச்சி இரண்டு முதல் மூன்று மணி நேரம் வரை நடைபெறும் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். ஒலிம்பிக் போட்டியில் நாற்பது தங்கம், இருபத்தி ஏழு வெள்ளி, இருபத்தி நான்கு வெண்கலப் பதக்கங்கள் என மொத்தம் தொன்னூற்றி ஓரு பதக்கங்களுடன் சீனா முதலிடத்திலும், முப்பத்தி எட்டு தங்கம் உட்பட நூற்றி இருபத்தைந்து பதக்கங்களுடன் அமெரிக்கா இரண்டாவது இடத்திலும், இருபது தங்கம் பன்னிரண்டு வெள்ளி உட்பட நாற்பத்தைந்து பதக்கங்களுடன் ஜப்பான் மூன்றாவது இடத்திலும் உள்ளன.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஃபிஜி, நியூசிலாந்து, தைமூர் நாடுகள் பயணத்தை முடித்துக் கொண்டு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று மாலை புதுதில்லி திரும்பினார். விவசாயிகளின் வாழ்க்கைத் தரத்தையும் பொருளாதாரத்தையும் உயர்த்த வேண்டும் என்பதில் மத்திய அரசு உறுதியுடன் இருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மாலத்தீவு சென்றுள்ள வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் இந்தியா உதவியுடன் மேற்கொள்ளப்படும் இரண்டு வளர்ச்சித் திட்டங்களை தொடங்கி வைத்தார். தமிழகத்தில் சேலம், கள்ளக்குறிச்சி, திருச்சிராப்பள்ளி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இன்றும் நாளையும் மிக கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் நாற்பது தங்கம், இருபத்தி ஏழு வெள்ளி, இருபத்தி நான்கு வெண்கலப் பதக்கங்களுடன் சீனா முதல் இடத்தை பிடித்துள்ளது. அமெரிக்கா இரண்டாவது இடத்திலும் ஜப்பான் மூன்றாம் இடத்திலும் உள்ளன. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது.